இல்ல, நான்
என்ன பண்ற?
டேய் உம்மாட வாடிய உம்மா உம்மா
நான் அடிச்சு போடுவேன். அந்த மாதிரி சின்ன சிச்சுனா என்ன என்ன கூத்தடிக்க பாக்குறேன்னா
வா அடிய போடி பச்சை சிரிக்கு நான் விழுந்தவன்.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கிற மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கு நான் விழுந்தவனுக்கு போட்டுக்கிற மடை.
அடிய பொண்ணே கிட்ட வாடி எனக்கு நீந்தா ஜோடி நீ வாடா போடி. சிலுக்கு சுமித்தவா சிரித்துக்கிற.
உங்களை முன்னாடி அடிக்காதடா பால் கோடு என்ன நினைப்பா என்ன?
தலைமுறைக்கு தானே கால
ஓ மயிர்க்கோ.
வாங்க விளையாட்டு போய் கேளுப்போம்.
ஐயோ வேணாண்டா.
ஹலோ மேடம்,
மாடம் இல்லைங்க, பெரிய தாதாருங்க.
வசதியா இருந்தா வா போலாம்.
இருக்காதா தொண்டை வட்ட வாங்க.
ஹலோ மேடம், பாட்டு உசுர்ல நேம்.
ஆ எனக்கு தெரியாது, வேணாம்.
நான் இங்கிலீஷ்லயே வாய வச்சுக்கிறேன். இன்னும் எது எதுல வாய வைப்புன்னு எனக்கு தெரியும்.
தாங்க மாட்டே, நீ தாங்க மாட்டற பாவி.
பாப்பா, இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார்.
ஆ ஐயோ
தாத்தா சிரிக்காத, வேறுக்காக தொட்டு சிரிச்சா மெட்டல் நினைக்க மாட்டாங்க. பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பான? அட அரை பொட்ட வெண்டைக்காய் போற மாதிரி புட்டு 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 தள்ளி கிடையாது சொல்லிருக்கோ.
நான் அரை போட்ட நானு நான் அரை போட்டேன்னா நீ முழு போட்ட.
ஏய், யார பொட்டுன்றா?
வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
புட்டு தள்ளி தூரத்துக்கு போட்டுருவேன்.
புட்டு சும்மா வைக்காத.
என்ன பண்ண சொல்லுற?
காயில காஞ்சிபுரம் பஜாருக்கு மார்க்கெட்டுக்கு ஏத்த லோடு. உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
ஏய், அம்மா போடுற நீ தாங்க மாட்டே என்னைக்குமே.
அடிங்க அம்மா சப்பா.
ஏய், யார தப்புன்றா?
அனுதினமும் இந்த பொற்றாமர குளக்கரையிலே உடன் பயிற்சி செய்வது வழக்கம்.
ஆஹா,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அவனும் போக மாட்டான், போறவனையும் விட மாட்டான். இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
ஆ
ஏய் அம்மா, உன் பயிர் என்ன?
ஏங்க ஏ பயிர் ஐயாயிரம் ஐம்பதுங்க.
ஐயாரே
ஐம்பது.
சொல்ல மாட்டேன்னு
கூத்த ரிப்பீட் பண்றான்.
வா பாப்பா வா.
எங்க? ஐயோ நான் வரமாட்டேன் போ.
ஏ வாடி,
ஐயோ நான் வரமாட்டேன் பாவி.
ஒரு அஞ்சு நிமிஷம் வா.
ஏய் அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாதுடா.
வா படுத்துக்க வா.
படுத்தன
வா மாமா, டென்ஷன் பார்த்தாத வா.
பாவி, எங்க அப்பா அம்மா அப்படி வளர்க்கல,
அப்ப எங்கெல்லாம் வாழ்க்கை விட்டுக்கிறாங்களா?
அவங்க நாலு குறைய வளர்த்துக்கிறாங்க.
ஐயோ, ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், போக போக சரியா போயிடும்.
ஏய் அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாதுடா.
ஏய், ஒன்லி ஒன்லி கிஸ்மி.
No kiss me, no touch me.
உம்மல ஒரு touch. வா.
வேணாம்.
மண்ணு சாப்பிடறத மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுறோம்.
என்னங்க அந்த மண்ணு கூட சாப்பிட்டு நீங்க சாப்பிடவே சாப்பிடுங்க.
ஏய், வீணா மண்ணுக்கு போறது நாங்கன்னா சாப்பிடுறோம்.
அட பாவி, எங்க அம்மா என்ன கண்ட கண்ட எடுத்துக்க போனேன், எங்க அம்மா என்ன திட்டுவாங்கடா.
அம்மா திட்டுவாங்களா? அப்ப உங்க அம்மாவை சேர்த்து இட்டாங்க.
ஏய்
ஏய், நாங்க கெஞ்சறோம் பாத்தியா?
யாருடா அவ? யார் அந்த காட்டு பண்ணி?
எவன்
யார் அந்த காட்டு பண்ணி?
ஓ இருக்கு. சின்ன கொண்ட சிங்கத்தை சென்று பார்க்காதே.
ஆ யார்
எங்க ஐயா யா பையன் என்னவோ வம்பு வச்சுக்க போறான். எங்க ஐயா யா அவர் ஒரு பொட்டு ரவுடி, பேட்ட பேட்ட ரவுடி.
யாருடா? ஏண்டா அதெல்லாம் போகட்டும், உங்க ஐயா பாக்கத்துல வாட்ட சட்டமா இருக்கிறாரே, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறாரு?
கேட்டப்பார் கேள்வி. எங்க ஐயா வாட்ட வயிற்றுக்கு என்ன சாப்பிட்றா? அவர் பீ துண்டுறான்.
S S S S K.
ஏய், நாங்க கெஞ்சறோம், நீ மிஞ்சற.
ஆ டேய், என் ஊரை பேரை கேட்டு நீ என்ன வேறா?
மாடு சனைக்கு வருது பாப்பா.
ஆ
கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குதுன்னு வாங்க.
ஆமாங்க.
என்ன போடான்னு கேளு, அது பொங்கல் சாப்பிடுற மாதிரி எனக்கு.
போடா டேய்.
பாப்பா வா, அழகாயிரு.
எங்க ஐயனா வரமாட்டேன்.
ஐயோ தேங்காய் முடிகள் அழகோ அழகு.
டேய் ஒரிஜினல் பாவி இருக்கு.
ஏய், ஒரிஜினலா அது?
ஆமா.
நேத்தான் மழையில நட்டு போச்சு. ஏய், வேற சொல்ல முடியுமா முடியாதா?
ஆ டேய் சொல்ல முடியாது போட்ட.
அழைச்சா ஏந்து வாங்க.
வணங்க. இவள் பெயரை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு போக கூடாது.
ஒரு பொட்ட சிரிக்கி நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்க போட்டு நக்காம.
வேற கேளு. நறுக்கணும் நறுக்கணும் அவளை. கேளு போ. அதாடு.
என்ன கேட்ட?
போட
உம்மா அடிக்கிற அடியில இந்த திம்ம சமுத்திரத்தை அரைப்படி
டேய் போடா டால்டா போட
அடிங்க அம்மா பாமா இல்லையா? யார டால்டான்னு கேக்குறா?
போடா டால்டா டேய்.
ஏய், பேரு நடி முடியாது முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
ஆ சொல்ல முடியாது முடியாது.
உம்மால உப்ப உம்மால வாய மூடு, உம்மால உப்ப ஒத்த வாய மூடு, உம்மால உப்ப வாய மூடு, ஒத்த கீசுன்னு செவிலியா முட்டை. உம்மால உப்ப உம்மால வாய மூடு, உம்மால உப்ப வாய மூடு, பேர் சொல்லு, வாய மூடு, பேர் வாய மூடு,
என் பேரு என் பேரு வந்து அடிக்காத, வலிக்குதுடா வலிக்குது, அடிக்காதடா.
உம்மால வாய உம்மால வலி தாங்காத பொம்பளை நீ இருந்தா செத்தாள்னா உம்மால உப்ப
வேணாண்டா அடிக்காதடா. என் பேரு
ஏய் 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 ஏனாவா?
உம்மால வாய உம்மால தாலியாத்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்து போயிது வச்சுதான் தெரிய போகுது.
போய்
ஐயாவை பார், காஞ்சி காமாட்சி கம்பெனில ஐம்பதாயிரம் இன்னும் கட்டணும்.
வேணாங்க.
டேய் காஞ்சி காமாட்சியா காஞ்சி அபிராமியா?
வேணாங்க. அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
காட்ட
அவ சொன்னாலா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
ஆமா, உன் பெயர் என்ன?
அதான் யாப்பா
வாய.
பொழகுறாண்டி அம்மா.
உன் பெயர் என்ன?
அதான் யாப்பா,
போடா வாய. மூன்று வாய. ஏய், பேர சொல்ற, உன் பெயர் என்ன?
அதான் யாப்பா.
போடா வாய.
வாயை மூட்டி சூத்தா சொல்லுவாங்க.
ஏண்டா, அவ பேரைக்காக சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா பேர் எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் கேளு.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. ஆமா குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
யாருன்னு கேட்டல இருந்தாளா?
மயிலே மயில நான் இறங்க போடுமா?
இப்படி போடும்.
அது நான் தமிழ் மீடியமா படிச்சுக்குது.
அது மட்டுமல்ல,
நம்ம தள்ளித்தான் மயில புட்டுக்கணும்.
வாங்க. இனி முத கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. ஆமாடா, போ.
மாமாக்கு வேலை கிடையாது. ஐயா நீ என்ன பண்ண போற?
எங்க வெட்ட போறேன்?
நீ ஒரு அளவா நான் தோலாவது உரிக்கிறேன், நீ வெட்டிவே உரிப்பியா?
போல நானே உச்சிக்கிறேன்.
நீ
போடா போடா போடா.
வாரா.
மாமா டேய் மூதேவி திருப்ப ஹேய்
அருண் ஃபோன் கூட போட்டு வீடியோ எடுக்கலாம். ஃபோன் ஆஃப் ஆக போகுது.
மாமா
இந்த இந்த வீட்டு மாமாவா?
நரேஷ் ஃபோன் கூட வீடியோ எடுக்க போகிறேன்.
எல்லாருக்குமே மாமாவா?
ஃபோன் ஆஃப் ஆக போகுது.
இந்த அக்கா மாமா அப்படியே பொம்பளை மாதிரியே நடிக்கிறேன் நீ.
மாமா ஏய் தூர போடா, ஒண்ணும் மாமா, I love you மாமா, I love you.
தன்னந்தனி
பண்ணி இல்ல வரான்.
ஏய், என்ன பண்ற?
ஐட்டு எட்ட மாட்டேன். கீழே படுத்துக்கலாம் வாயா.
ஆ, நான் படுக்க மாட்டேன் போ.
நின்னுக்கிறேன் எவ்வளவு நேரம் தான்.
நான் உனக்கு கூப்பிட்டேன் உன்னை.
சரி போகட்டும்.
ஆ,
இதுவரையிலும் என்னை யாரும் மாமான்னு கூப்பிட்டதே கிடையாது. உனக்கு தான் மாமாவா? இந்த கம்பெனிக்கே மாமா தானா? நான்
நீ யாருக்கு தெரியும் மாமான்னு?
மயிலே
மயில மயில, அம்மா ஆடு வளர்த்துச்சு,
கிளியரா இருக்காது அவ்வளோவா.
அம்மா கோழி வளர்த்துச்சு.
இந்த பாடு கோழியா நின்னுக்கிறான். ஆ நம்மள என்னடா என்ன உங்களோட மாமாக்கு லவ்வு கவுத்து போ, தயவு செய்து போ. அன்பே ஆறுயிரி சப்ப அழகாயிரு.
ஐயோ எப்பா காலேஜ்
ஐயோ ஐயோ, உன் துணி கந்தைகள் அழகோ அழகு.
ஐயோ, இப்ப நட்டிக்கு தான் சிரிப்பே இப்ப.
இப்பேற்பட்ட அழகை நாங்கள் பார்த்தது.
யார் மாமாவ?
என் மூடு அவுட்டு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சுக்கோ, அலறி புடுவே. ஜுரம் வந்துடும். போடா பாடு, உனக்கு வயசு பத்தாது, நீ போய் படுத்துக்க போ.
மாமா.
அவன் கிடக்குற வேலைக்கார பையன் ஆந்திராவுல லாரி ஓட்டிங்க அண்ணா.
ஆ, அப்படியா?